அப்புறம் தம்பியலா?
அப்ப தம்பினா இப்ப யார் அண்ணனா?
அண்ணே,
அது யாரா பரதேசி தம்பி?
தொப்புள் கொடி சொந்தம் ஒண்ணு தொலைஞ்சு போனதே.
யார் நீ?
பக்கத்து தெருக்கு விருந்தாளியா வந்திருக்கண்ணே.
ஓ, அப்போ நம்ம போய் தானா நீ? நல்லா இருக்கியா?
அண்ணா நல்லா இருக்கண்ணே, நல்லா இருக்கண்ணே.
என்ன சாப்பிட்டியா?
அண்ணா அண்ணா வேணாண்ணா, அண்ணா அண்ணா பேசாம அண்ணா, அண்ணா அமைதியா இருண்ணே, வேணாண்ணே.
சும்மா யாரும் சாப்பிடுப்பா. ஏய் இருப்பா. ஏய் டேய், நம்ம அண்ணன் போய் ஏய் ஏய் நீ போய் வாங்கிட்டு வாடா, போடா.
அண்ணா ஆமா அண்ணா அண்ணா இருண்ணா, அண்ணா அமைதியா இருண்ணா, அமைதியா இருண்ணே.
ஏய் நீ வாங்கிட்டு வாடா, வாங்கிட்டு வா, நீ வாங்கிட்டு வந்து மூத்திரத்தை குடி குடிப்பாரு, போப்பா. ஏய் நீ அவன்ட விட்ற, நீ போய் வாங்கிட்டு வாடா, போடா.
மகரைய பாரு.
ஆமா, ஏன் இவன் அனுப்பாம அவன் அனுப்புனீங்க?
அவங்கிட்ட தான் பத்து நூறாக்குற கைவசம் இருக்கு.
ஓ, அண்ணனுக்கும் தம்பிக்கும் ஒரே ஊர் தான்,
ஆமா, தம்பிக்கு எந்த ஊரு? அது எனக்கு தெரியாதா? எந்த ஊரா?
மேலப்பட்டு.
ஓ சாரி சாரி சாரி, எந்த ஊரு?
ஏங்க ஊரே மேலப்பட்டு தாங்க.
இந்தானே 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 பிடிங்கண்ணே இந்தானே பிடிங்கண்ணே.
ஊர்ல பத்து ரூபாய்க்கு மூணு கூல் ட்ரிங்க்ஸ் ஐயா.
எந்த ஊர்லயும் மூணு ஜூஸ் தர மாட்டாங்க. இவன் கடைக்காரனுக்கு விட்ட மெகா திருட்டு ஆப்பரு.
அட திருட்டு பயலுகளா, இது திருட்டு ஜூஸா?
ஏய், இதெல்லாம் நாங்க காலங்காலமா பண்ற சமூக சேவைப்பா. திருட்டு கிருட்டுன்னு அசிங்கப்படுத்துற. ஆமா, தம்பி எங்க விருந்தாளியா வந்திருக்கிய?
சமூக சேவை பண்றீங்களா ஒரு கடை, அந்த கடைக்கு தான் விருந்தாளியா வந்திருக்கேன்.
ஒத்த நொடியிலதான் எனக்கு சித்தம் கலங்கிருச்சே மொத்த உலக.
April fool, நீங்க எனக்கு ஏமாத்திக்கிறீங்க. April fool.
ஓ, இன்னைக்கு April ஃபூல்ல. நான் நம்பல.
ஏனடி அம்மா மாஸ்டர் செஃப் பாக்குது, யூடியூப்ல குக்கிங் சேனல் பாக்குது, ஜெயா டிவில சமையல் நேரம் பாக்குது, அவ்வளோ ஏன் குக்கு வித் கோமாளி கூட பாக்குது. ஆனா இட்லி தோசை ரசம் இதை தவிர வேற எதுவுமே செய்ய மாட்டுவே. இன்னொன்னு விட்டியடா, சுடு தண்ணி. ஓ, சுடு தண்ணி கூட இப்ப சமையல்ல வந்துச்சா? ஏய், உங்க அம்மாவை பொண்ணு பார்க்க போகும்போது மண்பானையில சுடு தண்ணி நல்லா வைப்பேன்னா அப்பவே எங்க அம்மா சொல்லிச்சு, அழகா இருந்தா சுத்தமா அறிவு இருக்காதுன்னு. ஆனா ஒண்ணுடா, என்னதான் விழுந்து கும்பிட்டு வேண்டினாலும் கடவுள் ரியாக்ஷன் என்னவோ அண்ணனுக்கு ஒரு ஊத்தாப்பம்.